கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்திருக்கிறது. மேலும் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. 29 பேர் உயிரிழந்த நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் மேலும் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் 18 பேரும் பிற மருத்துவமனைகளில் 15 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்த 33 பேர் தற்போது உயிரிழந்திருக்கின்றனர். சேலம் மருத்துவமனையில் 8 பேரும், புதுச்சேரி ஜிப்மரில் 3 பேரும், விழுப்புரம் மருத்துவமனையில் 4 பேரும் என 33 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சியில் பாதுகாப்பு பணிக்காக 1500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் களத்தில் இருந்து நேரடியாக இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், 1500க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றனர். முழுமையான கள நிலவரங்கள் என்ன?
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்திய 107 பேர் இன்று காலை வரை 107 பேர் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் மாவட்ட அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இதில் 56 பேர் இங்கிருந்து மற்ற, அதாவது விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் சேலம் மருத்துவமனைகளுக்கு ரெஃபர் செய்யப்பட்டு அங்கு உயர் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் தற்பொழுது வரை 33 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் பலர் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதோ பார்க்கலாம், நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த சில நிமிடங்களில் கூட 2 பேர் இதே விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக அவர்கள் வந்து தற்பொழுது அரசு மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக தற்போதைய நிலவரத்தை பார்த்தால் 109 பேர் இதுவரை இந்த விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் 33 பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் மட்டும் 18 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 3 பேரும், சேலம் அரசு மருத்துவமனையில் 8 பேரும், அதே போன்று அருகில் உள்ள மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு விழுப்புரம் மருத்துவமனையில் 4 பேர் என மொத்தத்தில் 33 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரத்தில் வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக இந்த சம்பவ இடத்திற்கு தமிழக முதல்வர் உத்தரவுப்படி நேற்று இரவு அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியம் மற்றும் ஏவா வேலு நேரடியாக வந்து பார்வையிட்டு இங்கு வர செய்யக்கூடிய சிகிச்சைகள் குறித்து நேரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் 108 ஆம்புலன்ஸ்கள் மற்றும் அமர ஊர்திகள் கூடுதலாக வரவழைக்கப்பட்டனர். மேலும் மருத்துவர்களும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கு வரவழைக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொள்வதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதோ ஒருவர் கூட வந்திருக்கார். என்னாச்சுமா, என்ன நடந்துச்சுங்க?
உடம்பு சார், சொல்றாங்க சார். குடிச்சிட்டு நேற்றுக்கு குடிச்சிட்டு பாருங்க.
எப்போ குடிச்சிருந்தாங்கம்மா? எதனாலம்மா இது ரெகுலராக இங்கே நடக்குதா எப்படிம்மா?
நான் ஊருக்கு போயிட்டுங்க சார். நேற்றுக்கு வந்து பார்த்தேன் குடிச்சிட்டு கந்தாப்புல. அப்புறம் படுத்து வந்து பார்த்தா கை கால் வரல. அப்புறம் எனக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா அங்கே அடங்கிடுச்சுங்க சார்.
அந்த பெண் கூறியதை கேட்டிருப்பீங்க. இதே போன்று கள்ளக்குறிச்சியில் பல்வேறு பகுதிகளில் இந்த விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை 109 பேர் இங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 56 பேர் மற்ற மருத்துவமனைகளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பலர் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இன்று சட்டசபை முடிந்த பிறகாக அந்த உயர்மட்ட குழுவுடன் தமிழக முதல்வர் ஆலோசனை நடத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கு அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி அருகிலுள்ள விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 3500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் காவல்துறையுடைய பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கு சிகிச்சை அளிப்பதற்காக கூடுதல் மருத்துவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். சுகாதாரத்தினுடைய திட்ட இயக்குநர் அவர்களும் இங்கு வரவழைக்கப்பட்டு இந்த மருத்துவ சிகிச்சை பணிகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் கள்ளக்குறிச்சியில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் அவர்களும் நேற்று இரவே இங்கு வந்து பார்வையிட்டு நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார். தற்பொழுதும் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து ஆய்வு செய்து கொண்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபடுகிறார். அவரை நேரடியாக பார்க்கலாம்.
சார், ஏற்கனவே 33 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
Death is been recorded right now.
அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு?
எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க?
எவ்வளவு பேர் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க?
இது வரைக்கும் 109 பேர் வந்திருக்காங்க. அதில் 29 is confirmed dead. இது வரைக்கும் 29.
டெத் எவ்வளோ?
It is in Kallakurichi alone.
கள்ளக்குறிச்சியில மட்டுமா சார், இல்ல 29 கள்ளக்குறிச்சி?
கள்ளக்குறிச்சியில் மட்டும். But some death has happen in JIPMER, some in Salem medical college. So will update it, update பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்லிடுவோம்.
So as of now, 109 has come here to Kallakurichi and 29 is dead.
sir, enquiry எப்படி சார் போகுது?
Right?
29 dead.
Sir, உடற்கூறு ஆய்வு என்ன வேகத்தில் நடந்துட்டு இருக்கு? உடனடியா உறவினர்கள் கிட்ட உடல்கள் ஒப்படைக்கப்படுதா?
ஒப்படைக்கப்படுது. இப்போ வந்து நீங்கள் பண்ண வேண்டியது இல்லை. அது வந்து 3.
அரசு எவ்வளவு சார்? அரசு வரைக்கும் வேற யாரும் சொல்லு. சாரி.
கள்ளக்குறிச்சிக்கு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக வந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அவர் ஆய்வு செய்த பின்பாக வெளியே வந்து செய்தியாளரிடம் பேசும்போது இதுவரை 109 பேர் இங்கு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதில் 56 பேர் மற்ற மருத்துவமனைகளுக்கு உயர் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது வரை இங்கு 29 பேர் உயிரிழந்திருக்கிறார்களாக கூறியிருக்கிறார். அதே போன்று சேலம் அரசு மருத்துவமனை 4 பேர் என மொத்தத்தில் 33 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் மருத்துவ குழுவினரும் அதிகமாக வரவழைக்கப்பட்டு இங்கு சிகிச்சை அளிப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பணிக்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காவல்துறையினர் இங்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் தற்பொழுது செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்திருக்கிறது. 29 பேர் உயிரிழந்த நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் 18 பேரும் பிற மருத்துவமனைகளில் 15 பேர் என 33 பேர் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கின்றனர். சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 8 பேரும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 3 பேர், விழுப்புரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 4 பேர் என 33 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சியில் பாதுகாப்பு பணிக்காக பிற மாவட்டங்களில் இருந்து 1500 போலீசார் வருகை தந்திருக்கின்றனர். 90க்கும் மேற்பட்டோருக்கு வெவ்வேறு அரசு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது.